தை அமாவாசை மிக முக்கியமான ஒன்று. ஆடி அமாவாசை மகாலயபட்சம் மாதிரி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை நினச்சி தர்ப்பணம் கொடுக்கறது. இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுனால என்ன அப்படின்னா நமக்கு உண்டான பித்ரு சாபம் நீங்கிறதுக்கு வழி இருக்குது. இது எதனால் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா இந்த எள்ளு தண்ணி தான் அங்கே போய் அவங்களுக்கு முன்னோர்களுக்கு சேரும். இதை செய்யாமல் மறந்துட்டாலோ இது பண்ணிட்டாலோ இப்போ திதியில் கொடுக்காட்டியும் தை அமாவாசையில் செஞ்சுக்கலாம். மாமா மாமி அண்ணன் அண்ணி யாருக்கு வேணாலும் செய்யலாம். பித்ரு காரியத்தை செய்யறதுனால பலன் என்ன அப்படின்னா சீக்கிரம் கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பித்ரு காரியத்தை செய்யாமல் வர்றதான் பித்ரு சாபமாக மாறுறது. எந்த அளவுக்கு பித்ரு காரியத்துக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பாவ விமோச்சனம் கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி அம்மா மண்டபம், ராமேஸ்வரம், திருப்புலானி இந்த மாதிரி இடத்துங்களில் விசேஷ நதிகளில் செஞ்சோம் அப்படின்னா இன்னும் விசேஷம். அதனால் என்ன அப்படின்னா முழு பலன் கிடைக்கும், நினைத்த காரியங்கள் கை கூடுறதுக்கு வழி பிறக்கும். இது இல்லாமல் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன தான் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கும்பிட்டாலும் பித்ரு சாபத்துக்கு ஆளாகாமல் இருக்கிறது தான் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வர்ற மகாலயபட்ச அமாவாசை. இந்த மூணு அமாவாசை முக்கியம். வீட்டில் கூட திதி கொடுக்கல மறந்துட்டேன் அப்படின்னா இந்த அமாவாசையில் கொடுத்து சரி செஞ்சுக்கலாம். அதுக்காக வீட்டில் கொடுக்காம இருக்கணுமான்னு கிடையாது. மறந்துட்டா இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப விமோச்சனம்.